வணக்கம், நான் Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போ இது வந்து பொரி, இது வந்து மசாலா பொரி. முன்ன வந்து காரப்பொரி செஞ்சேன் ஆயுத பூஜைக்கு அப்புறம். இது ஒரு ரெண்டு கப்பு இருக்கும். இதுக்கு வந்து இப்போது மசாலா பொரி செய்யலான்னு சொல்லிட்டு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். என்னென்னா ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், ஒரு கேரட்டு, ஒரு பாதி சைஸ் எலுமிச்சம்பழம், கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றுறதுக்காக தேங்காய் எண்ணெய், மல்லாட்டை உரித்து வறுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு உப்பு, அப்புறம் ம மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், இது வந்து பூண்டு ஒரு நாலு பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் வந்து மசாலா பொரி செய்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்யலான்னா இதெல்லாம் நம்ம அரிஞ்சிக்கலாம். இப்போ வெங்காயம், தக்காளி, கேரட்டு இதெல்லாம் சீவி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம பொரியில் போட்டுடலாம். ஃபஸ்ட்டு கேரட் போடுறேன். அதுக்கப்புறம் வெங்காயம் போடுறேன். அதுக்கப்புறம் தக்காளி போடுறேன். இதில் கொஞ்சோண்டு உப்பு போடுறேன். இதில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போடுறேன். மிளகாத்தூள் போடுறேன். இப்போ இதில் இருக்கிற மல்லாட்டை மல்லாட்டையை போட்டுடலாம். இதில் கொஞ்சோண்டு லெமன், அதுக்கப்புறம் எண்ணெய் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய். இப்போ இதை வந்து கலரிடலாம். மசாலா பூரி எல்லாத்தையும் கலந்தாச்சு. இப்போ இதிலிருந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது மாதிரி பூ பொரி மீந்துச்சுன்னா நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.